திருவண்ணாமலையிலேருந்து இந்த ஊருக்கு வரத்துக்கு ஜம்பை முப்பது கிலோமீட்டர் வருங்க. ஆமாங்க, இந்த இந்த ஊரில் வந்தோமா இப்படி ஒரு பழமையான சிவன் கோயில் இருக்குது. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம ஒரு சுவாமிக்கு ஃபோன் பண்ணியிருக்கோம், அவர் வரேன்னு இருக்காரு. வந்தாருன்னா இந்த கோவில் எப்படி இருக்குது, இந்த கோவில் யார் வழிபட்டது, சித்தர்கள் வழிபட்டது எல்லாத்தையும் நம்ம அவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்ச நந்தி வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு நந்திங்க. இந்த நந்தியில எப்படி சொல்றாங்கன்னா, இந்த பக்கம் இருக்கிற ஒரு பார்வையில வந்து சிவபெருமானை வந்து பார்க்குமாங்க. அந்த வலக்கை சிவபெருமானுடைய இந்த நந்தியோட கண்ணு வந்து அங்க பார்க்குமாங்க. ரெண்டாவது வந்து இந்த பக்கம் இருக்கிற ஒரு கண்கள் வந்து தாயாருடைய வழக்கு இருக்குங்க. ஆமாங்க, தாயாருடைய சன்னதி இருக்குது. தாயாருடைய சன்னதியுடைய வழக்கு பார்க்குற மாதிரி இந்த சைடில் வந்து அப்படி சைடில் இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. இது மாதிரி ஒரு நந்தி வந்து அற்புதமான நந்திங்க. இந்த கோவிலில் வந்து அவ்வளோ சிறப்பான இடத்துல இருக்குது. சிவாய நம்ம இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த எப்படி இருக்குதுன்னு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துடலாம். சிவாய நம, வாங்க வீடியோ.
சிவாய நம. இந்த வீடியோ கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்குங்க. ஆமாங்க, இது ரெண்டாவது பார்ட்டு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. சிவாய நம. இந்த கோவில் வந்து கட்டமைப்பு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த கல்லுங்கெல்லாம் வந்து அப்படியே அடிக்கடிக்கு ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான முறையில் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், ரொம்ப அற்புதமான ஒரு வேலைப்பாடு இந்த கோவிலுடைய வேலைப்பாடுங்க. பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், எப்படி ஒரு பிரம்மாண்டமாக அர்த்த மண்டபத்தோடு வச்சு கட்டியிருக்காங்க. இப்போ தான் மேலே வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி கோபுரம்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், ரொம்ப பழமையான கோயிலுங்க. ராஜராஜ சோழன், பாண்டியர்கள் நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து திருப்பணி செஞ்சுருக்காங்க. சிவாய நம. லக்ஷ்மி நின்னுங்கிற மாதிரி இருக்குதுங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது லக்ஷ்மி தாயார். ரெண்டாவது வந்து இது தாயார் சன்னதிங்க. எப்படி இருக்குது பாருங்கள். சிவாய நம. தாயார் சன்னதி. தாயார் சன்னதி தான் நம்ம நந்தீஸ்வரர் வந்து பார்க்குற மாதிரி அந்த தீபம் வந்து வெளிச்சம் அவர் கண்ணுலேருந்து பார்க்குற மாதிரி இருக்குங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது இந்த கோயிலுக்கு. இது மாதிரி பழமையான சிவன் கோயிலுக்கெல்லாம் கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது மாதிரி பழமையான கோயிலுக்கெல்லாம் நம்ம போனோங்க. எப்படி பெரிய பெரிய கோயில் உள்ளெல்லாம் போனால் நம்மெல்லாம் சாமி தரிசனம் அவ்வளோ சீக்கிரம் வந்து பண்ண முடியாது. இது மாதிரி கோவிலுக்கெல்லாம் வந்தால் நம்ம நினச்சது கண்டிப்பாக நிறைவேறுங்க. அவ்வளோ அழகாக தத்ரூபமான ஒரு வேலைப்பாட்டில் இருக்கார் பாருங்கள். நந்தீஸ்வரர் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். எல்லா கோவிலும் போய் அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம போய் சாமியை பார்க்க முடியாதுங்க. இந்த கோவிலில் வந்தோமா நம்ம சுவாமியாருக்கு ஃபோன் பண்ணோமா கண்டிப்பாக வருவார். வந்து நம்ம அழகாக நம்ம சுவாமி காசி விஸ்வநாதர் வந்து பார்க்கலாம். ஜீவ சமாதிங்க இது. முன்ன இது வந்து காசி விஸ்வநாதருங்க. எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு சிவன் லிங்கங்க அது. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். எங்கள் அப்பா நீசன் சிவபெருமானு அவ்வளோ அருமையாக இருக்குது.
இது மாதிரி பழமையான கோவிலுக்கு போகணுமா நம்ம நேர்லேயே போனால் அழகாக கண் குளிர்ச்சியாக நம்ம தரிசனம் பண்ணலாங்க. நின்று நிதானமாக பார்க்கலாங்க எங்கள் அப்பன் ஈசனை. ரெண்டாவது அப்படியே வெளியே வந்தோமா இந்த கோவில் கருவறைக்குள்ளவே வந்து கோவில் சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றத்தில் இந்த கோவில் வந்து கற்களால் கட்டப்பட்ட கோவிலுங்க. ஆமாங்க, அர்த்த மண்டபத்தோட எப்படி இருக்குது பாருங்கள். இது உள்ளே நம்ம சுற்றி வரலாங்க. ஆமாங்க, சாமிக்கு வந்து உள்ளவே வந்து சாமி சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்து நம்ம மறுபடியும் வந்து நம்ம சாமி தரிசனம் பண்ணலாங்க. அந்தளவுக்கு ஒரு வந்து சிறப்பாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இது மாதிரி சின்ன குகை தான், ஒரு ஆள் மட்டும் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அப்படியே போய் சுற்றிட்டு வந்து நம்ம சாமியை வந்து பார்க்கலாங்க. எப்படி இருக்குது பாருங்கள். லைட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ரெண்டாவது காற்று வசதியெல்லாம் இருக்குது அந்த உள்ள கோயில் கருவறைக்குள்ளே சுற்றுறது. அப்படியே சுற்றி வந்துட்டு வந்தோன்னே நம்ம வந்து நம்ம காசி விஸ்வநாதரை மறுபடியும் தரிசனம் பண்ணலாங்க. நின்று நிதானமாக நம்ம அப்பா ஈசனை வந்து பார்க்கலாங்க. ரொம்ப பழமையான கோயிலுங்க. இது வந்து பெரிய வீடியோவாக இருக்கிறதுனால இரண்டாவது வீடியோ கண்டிப்பாக வருங்க. நம்ம சுவாமி இந்த கோவிலை பற்றி சொல்லியிருக்காரு. மொத்தமே அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் பார்க்கட்டும். ரொம்ப பழமையான பாண்டியர்கள், சோழர்கள், மன்னர்கள், பல மன்னர்கள் கட்டின ரொம்ப பழமையான கோவிலுங்க. ஆளே வராதனால இன்றைக்கி இந்த கோவில் இப்படி இருக்குதுங்க. கண்டிப்பாக எல்லாரும் வாங்க. சிவாய நம. அடுத்த வீடியோ கண்டிப்பாக வருங்க. சிவாய.